ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாடல் ஒன்று மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளு செய்த திருப்பாவை பாடல் இரண்டு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்கடலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாறெண்ணி யுகந்தேலுவர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாடல் மூன்று ஓங்கி உலகழந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னெல் ஊடுகயல் உகழ பூங்குவழை போதில் பொறிவண்டு படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முதை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத பெருஞ்செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி திருப்பாவை பாடல் நான்கு ஆழிமழைக்கண்ணா என தொடங்கும் மழையின் அறிவியலை விளக்கும் ஆண்டாளின் பாசுரம் பாடல் ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொட ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்கம் தொடுத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாடல் ஐந்து எடுத்த காரியத்தில் வெற்றி கிட்ட ஆண்டாள் அருளும் அற்புத வழி இந்த திருப்பாவை ஐந்தாம் பாசுரம் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்றனவும் தீனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் ஆறு உறக்கத்தில் இருந்து விழித்துக் கொள்ள மட்டுமா தோழியரை அழைக்கிறாள் கோதை இந்த திருப்பாவை ஆறாம் பாசுரத்தில் அதை பற்றி விரிவாக பார்ப்பார் புல்லும் சிலம்பின கான் புல்லறையன் கோவிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பெய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோ காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல வெழுந்து அரிய என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலுவர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை பாசுரம் ஏழு பேச்சரவம் எல்லாம் அந்த கேசவனின் பெருமைகளே தோழியின் துயில் எழுப்பும் கோதையின் திருப்பாவை கீசு கீசென்றும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைதரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலூர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் எட்டு கண்ணனையே தன் அன்பினால் கட்டிய வழி சீக்கிரம் வெளியே வா என்பதாக அமைகிறது கோதையின் திருப்பாவை பாசுரம் எட்டு கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிழந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் ஒன்பது மாமாயன் மாதவன் வைகுந்தன் என நாமம் பலவும் நவில அழைக்கிறாள் கோதை இந்த திருப்பாவை பாசுரம் ஒன்பதாம் பாசுரத்தில் மார்கழியின் இந்த காலைக்கு இரண்டு தன்மைகள் ஒன்று அறைக்குள் அடைந்து கிடக்கும் வரைக்கும் அதுவே சொர்க்கம் என்று நினைக்க வைப்பது மற்றொன்று துயில் நீங்கி வெளியே வந்து காலை அழகை கண்டதும் இதுவல்லவோ சொர்க்கம் என்று வியக்க வைப்பது இனி பாசுரத்திற்குள் செல்லலாம் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் தரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்ததோ ஏம பெருந்துயில் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலுவர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை பாசுரம் எண் பத்து நோன்பினை நோற்று நான் சொர்க்கம் புகுவேன் என்று சில தோழிகள் வைராகியமும் பேசினார்கள் ஆனால் இந்த மார்கழியின் பணிக்கு கதவை அடைத்துக் கொண்டு கதகதப்பாய் உறங்குகின்றனர் அவர்கள் வேண்டுமானால் சொன்ன சொல் தவறலாம் ஆனால் நாச்சியாள் தன்னா பிறழ்வாழா வாருங்கள் பார்ப்போம் திருப்பாவை பாசுரமியன் பத்து நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் தம் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலுவர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை பாசுரம் பதினொன்று முற்றும் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட உறங்கும் தோழியை உறக்க அழைக்கிறாள் கோதை அதிகாலையில் நாம் பாடி பயனுறவே ஆண்டாள் தமிழ் மொழியால் தன் திரு திருமொழியை பாடினாள் வில்லிபுத்தூரை கோகுலமாக்கிக் கொண்டாள் அவன் தோ அவள் தோழிகள் எல்லாம் ஆய்ச்சியராயினர் கோகுலத்தில் மாடுகளும் கன்றுகளும் மிகுந்து இருப்பதை போன்றே இங்கும் மிகுந்து காணப்படுகின்றன இனி பாசுரம் பதினொன்று கறவைக் கணங்கள் பலகரந்து செற்றார் திரளறறிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புன மயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை பாசுரம் பனிரெண்டு ஆண்டாள் வருவாள் என்று அறிந்தும் தோழிகள் உறங்கும் காரணம் என்ன கோதையின் திருப்பாவை பனிரெண்டில் பார்க்கலாம் ஒவ்வொரு தோழிக்கும் ஒரு ஆசை ஆண்டாள் தன் வீட்டு வாசலில் நின்று ஒரு பாசுரம் பாடிவிட மாட்டாளா ஆண்டாள் வாசல் வந்தால் பாசுரம் மட்டுமா வரும் அந்த பரந்தாமனும் அல்லவா வந்து விடுவான் அவன் பாத தீட்சை பெற்றுவிட்டால் மோட்சம் என்பதை கேட்டு பெற வேண்டியதில்லையே வாருங்கள் பாசுரம் பனிரெண்டில் பார்க்கலாம் கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோற நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் பதிமூன்று பொல்லா அரக்கனை களைந்த கோதண்டனை பாட அழைக்கிறாள் கோதை இறை இளமையில் இறைவனை நாடி வருகிற போது அதிகமான தயக்கத்தோடே வருகிறோம் சில நேரங்கள் அருகில் செல்கிறோம் பின்பு அஞ்சி விலகிக் கொள்கிறோம் இன்னும் கொஞ்ச காலம் ஆகட்டும் என்று காத்திருக்கிறோம் வாருங்கள் பாசுரம் பதிமூன்றுக்கு உள்ளே செல்லலாம் புள்ளின் வாய் கீண்டானே பொல்லா கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் பதினான்கு சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையினை போற்றிட தன் தோழியை அழைக்கிறாள் கோதை விடுவதற்கு முன்பாக எழுந்து கொள்வதின் சிறப்பை சாஸ்திரங்கள் சிறப்பாக போற்றுகின்றன அதிகாலை வேளையை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லி அந்த வேளையில்தான் தேவர்களும் ரிஷிகளும் நீராடப் போகிறார்கள் என்று சொல்கிறது இந்த காலத்தில் எந்த தோஷமும் கிடையாது வாருங்கள் பாசுரத்தின் உள்ளே சென்று பார்க்கலாம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதென்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் ஆளு செய்த திருப்பாவை எழுத்தி வாசுரம் பதினைந்து மாற்றாரை மாற்றழிக்க வல்லானே பாட தோழியை அழைக்கும் கூடை நித்திரை மகாமாய் இருக்கும் போல் தெரிகிறது இல்லையென்றால் முன்தினம் இரவு கூடி பேசி அந்த கோபாலனின் மகிமையை கோதை சொல்ல கேட்டு கண்ணீர் மல்லி மெய்சில்தோழிகள் தற்போது சகலமும் மறந்து உறங்குகிறார்கள் என்றால் அதை என்ன சொல்வது வாருங்கள் பாசுரம் பதினைந்திற்கு உள்ளே சென்று பார்க்கலாம் எல்லே இளம் கிழியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழையே மின் நங்கையீர் போதறுகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறு உடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கோள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் பதினாறு திருப்பள்ளி எழுச்சி பாட கோயில் வாசலில் திரண்ட ஆய்ச்சியர் கதவு திறக்க வேண்டுகிறாள் கூரை எல்லோரையும் கூட்டி சேர்ப்பது பெரிய வேலை அதுவும் தெய்வ காரியம் என்றால் மிகவும் சிரமம்தான் ஆண்டாள் அதை மிகவும் விருப்பத்தோடு செய்தாள் வாருங்கள் பாசுரத்திற்கு உள்ளே சென்று பார்க்கலாம் திருப்பாவை பாசனம் பதினாறு நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோயில் காப்போனே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்போனே மணிக்கதவும் தாழ்தரவாய் ஆயர் சிறுமிய ரோமுக்கு அறை பறை மாயன் மணிவண்ணன் நின்னலே நீர்ந்தான் தூயோமாய வந்தோம் துயில் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய கதவம் நீ கேளோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளை செய்த திருப்பாவை எழுச்சி பாசுரம் பதினேழு உலகழந்த உம்பர் கோமானேன் என்று கோவிந்தனை எழுப்பும் கோதை ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாகவும் தோழியர்களை கோபிகைகளாகவும் பாவித்து பரந்தாமனின் பேரருள் பெறுவதற்காக பாவை நோன்பு மேற்கொண்டாள் கோரே பாருங்கள் பாசுரம் பதினேழுக்கு உள்ளே சென்று பார்க்கலாம் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கொம்ப நாற்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகழந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொர் களலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளை செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் பதினெட்டு நந்த கோபாலன் மருமகளே என்று நப்பின்னையை நோன்புக்கு அழைக்கும் கோதை பாலாமனையும் அவன் தம்பி கிருஷ்ணனையும் சென்ற பாசுரத்தில் எழுப்ப பலமாராக பொழுது பாடினாள் கோதை ஆனாலும் என்ன பயன் கிருஷ்ணன் சற்றும் அசைந்து கொடுப்பதாக தெரியவில்லை வாருங்கள் பாசகம் பதினெட்டின் உள்ளே சென்று பார்க்கலாம் உந்து மதக்கழிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின் கந்தம் கமழும் குழலி கடை தரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் பந்தார் விரலி உன் வந்து எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளை செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் பத்தொன்பது தாயாரின் கருணை நாடி விண்ணப்பம் செய்கிறாள் கோதை பாகவதர்கள் எப்போதும் தன்னை வந்து சந்திக்கலாம் என்று சனகாதி முனிவர்களுக்கு வாக்கு தந்த அந்த நாரணர்தான் இப்போது ஆண்டாளும் அவள் தோழிகளும் காத்திருப்பதை அறியாதவர் போல அரிதுயில் கொண்டிருக்கிறார் அவர் உள்ளத்தின் சிந்தனை என்ன என்பதை ஆண்டாள் யூகிக்கிறாள் வாருங்கள் பாசுரம் பத்தொன்பதின் உள்ளே சென்று பார்க்கலாம் குத்து விளக்கெறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பால் வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்துணை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபது பகைவர்களுக்கு நெருப்பாக விளங்கும் விமலனை துயில் எழுப்பும் ஆண்டாள் வாருங்கள் பாசுரம் இருபதுக்கு உள்ளே சென்று பார்க்கலாம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலேழாய் செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நங்காய் திருவே துயிலேழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி ஒன்று ஆயர்குல பெருமைகளை பாடி பெருமாளை கோதை ஆராதிப்பது ஏன் அதிகாலையில் தரிசித்து அவன் அருளைப் பெற்று தம் குறைகளெல்லாம் நீங்க பெற வேண்டும் என்று ஆண்டாள் தம் தோழிகளோடு அவன் இருக்கும் கோயிலில் வந்து நிற்கிறாள் வாருங்கள் பாசுரம் இருபத்தி ஒன்றுக்கு உள்ளே சென்று பார்க்கலாம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதழிப்ப மாற்றாதே பால் சொறியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளிச்சேதர் திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி இரண்டு சாபம் தீர்க்கும் கண்ணனின் கடைக்கண் பார்வையை வேண்டி நிற்கும் கோதை கண்ணனின் கண்கள் காண்பதற்கு கிண்கிணி மணியின் வாய் போலவும் அதன் மலர்ச்சி தாமரை பூ போலவும் தோன்றுகின்றன தாமரையிலும் செந்தாமரையைப் போன்று தோன்றுகின்றன அந்த தாமரை கண்களை கண்டால் அது சூரியனைப் போன்ற ஒளி வீசுவதாக இருக்கிறது ஆனால் அந்த ஒளி சந்திரனின் கொழுமையோடு இருக்கிறது வாருங்கள் பாசுரம் இருபத்தி ரெண்டின் உள்ளே சென்று பார்க்கலாம் அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்துனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் எம் எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அம்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளைச் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி மூன்று சீரிய சிங்கம் போல் தோன்றி எம் குறை தீர்ப்பாய் கோவிந்தா கண்ணனின் தரிசனத்தை கண்டதுமே அவன் அழகில் மயங்கி கோபியர்கள் தங்களின் உள்ள கிடங்கில் இருக்கும் வேண்டுதல்களை சொல்ல மறந்து போவர் எனவே தங்களையே மறந்தவர்கள் தங்களின் வேண்டுதல்களையா நினைவு வைத்திருப்பர் வாருங்கள் பாசுரம் இருபத்தி மூன்றின் உள்ளே சென்று பார்க்கலாம் மாறி மலை முளைஞ்சில் மண்ணி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆய்ந்து எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி நான்கு வென்று பகை கெடுக்கும் கொண்ட கோபாலனை பாட அழைக்கும் கோதை கண்ணனை கண்ணனாக கண்டு புகழ்வது அவனை பாடுவது ஒரு விதம் என்றால் அவனே அனைத்துக்கும் ஆதாரமான ஆதி மூலம் என்று உணர்ந்து போற்றுவது ஞானம் கண்ணனை தரிசனம் செய்யும்போது அவரை மகாவிஷ்ணு என்று உணர்ந்து பணிந்து கொள்ளும் போது அவரே மனதை கொள்ளை கொள்ளும் கண்ணன் என்று தெளிதல் மெய்ஞானம் வாருங்கள் பாசுரம் இருபத்தி நான்கின் உள்ளே சென்று பார்க்கலாம் அன்று இவ்வுலகம் அழந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி ஐந்து கிருஷ்ணன் அவதரித்த முதல் நாள் நிகழ்ந்தவை உணர்த்தும் தத்துவங்கள் என்ன கண்ணன் தோன்றினான் அதுவரை பிணைத்திருந்த விலங்குகள் அருந்து போயின தடைகள் அகன்று வழிகள் பிறந்தன இயற்கை சீற்றமும் ஒன்றும் செய்யவில்லை இறுதியாக கண்ணனுக்கு பதிலாக சிறைக்குள் வந்த சிசு மாயை கண்ணன் எங்கு குடிகொள்கிறானோ அங்கு மாயை முற்றிலும் விலகும் வாருங்கள் பாசுரம் இருபத்தி ஐந்தின் உள்ளே சென்று பார்க்கலாம் உருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர தறிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி ஆறு இறைவனிடம் பக்தர்கள் என்னென்ன கேட்கலாம் கோதை மணிவண்ணனிடம் வைக்கும் வேண்டுதல்கள் இறைவனே பேரின்ப பரம்பொருள் அவனிடம் நாம் இப்படிப்பட்ட உலக வாழ்க்கை சுகங்களையும் பொருள்களையும் கேட்பது என்று தோன்றுகிற கணத்தில் அதற்கான விடையையும் தருகிறது அந்த வேதம் வாருங்கள் பாசுரம் இருபத்தி ஆறின் உள்ளே சென்று பார்க்கலாம் மாலே மணிவண்ணா மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகள் கே வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையவனவே சால பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி ஏழு அனைத்தையும் அருள வல்லவனான அந்த கோவிந்தனை நாடியிருந்தால் மகிழ்ச்சிக்கும் குறைவு ஏற்படுமா என்ன பகைவரை கொள்வதற்காக அல்ல வெல்லவே விரும்புபவன் அந்த கோவிந்தன் வாருங்கள் பாசனம் இருபத்தி ஏழின் உள்ளே சென்று பார்க்கலாம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அணைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடி உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய்பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் ஸ்ரீ ஆண்டாள் அருளை செய்த திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இருபத்தி எட்டு நாடி வருபவன் பாவையாக இருந்தாலும் மகா கோபியாக இருந்தாலும் அவன் சன்னிதானத்தில் வந்து நிற்கும்போது அவன் குறைகள் ஒன்றையும் பொருட்படுத்தாது அருள்கிறவன் இந்த மட்டில் வந்து சரணாகதி பண்ணுகிறவனாக இந்த ஜீவாத்மா இருக்கிறானே என்று வாத்சல்யத்தோடு அவன் நம்மை காண்கிறவனாக இருக்கின்றான் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்று கோதை கண்ணனை போற்றுவது ஏன் வாருங்கள் பாசுரம் இருபத்தி எட்டின் உள்ளே சென்று பார்க்கலாம் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை பேர் அழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்